வணக்கம் நான் ஸ்ரீவர்மா மருத்துவமனையிலிருந்து மருத்துவர் ஜெயிருப்பா இந்த நாள் இனிய நாளாகவே என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும் டெய்லி ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆப்பிள் சிடர் வினிகர் வந்து நம்ம எடுத்துக்கும் போது நம்ம உடம்புல என்னென்ன மாற்றங்கள்லாம் நடக்கும் அதை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம் ஸோ முக்கியமாக பித்தப்பை கற்களை சரி செய்கிறதுக்கு இந்த ஆப்பிள் சிடர் வினிகரை எப்படி எடுத்துக்கணும் அதையும் வந்து நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கிறோம் இந்த ஆப்பிள் சிடர் வினிகர் அப்படிங்கிறது வந்து நம்ம காலம் காலமாக பயன்படுத்திட்டு வந்த ஒன்று தான் இதில் வந்து இந்த வினிகர் அப்படிங்கிறது ஆசிட்டிக் ஆசிட் தான் ஸோ இந்த அசிட்டிக் ஆசிட் வந்து நமக்கு சரிமான சக்தியை வந்து இம்ப்ரூவ் பண்ணக்கூடியது அதே மாதிரி நமக்கு உடம்புல இருக்க கூடிய அதிகப்படியான கொலஸ்ட்ராலோட அளவையும் வந்து குறைக்கக்கூடியது வெயிட் ட்ரொடக்ஷனுக்கும் வந்து இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் ஸோ முக்கியமாக பித்தப்பையில் வந்து கற்கள் இருக்கக்கூடிய நபர்கள் ஸோ இந்த பித்தப்பையில் வந்து எதனால் கற்கள் வந்து உருவாகுது ஸோ பித்தப்பையில் இருக்கக்கூடிய அந்த கற்கள் அப்படிங்கிறது வந்து பைல் சால்ஸ் வந்து சேர்ந்து அது வந்து கற்களாக வந்து உருவாகும் நம்ம இந்த பித்த நீர் உருவாகிறது அப்படிங்கிறது நம்மளுடைய கல்லீரல் தான் வந்து உருவாகும் ஸோ பித்தப்பை அப்படிங்கிறது இந்த பித்த நீரை வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கக்கூடிய ஒரு ஆர்கன் தான் ஸோ அங்கே வந்து அந்த பித்த நீர் வந்து ஸ்டோர் ஆகி எப்பெல்லாம் நம்ம வந்து கொழுப்பு சம்மந்தமான உணவுப் பொருட்கள் நம்ம சாப்பிட்றோமோ அப்போல்லாம் முன் சிறுகுடல் பகுதியில் வந்து இந்த பித்த நீர் வந்து சுரக்க ஆரம்பிக்கும் இந்த பித்த நீரோட வேலை என்ன அப்படின்னா இந்த கொழுப்பு பொருட்களை வந்து கரைச்சி சின்ன சின்ன ஒரு ஃபேட் கிரானுவல்ஸாக வந்து உருவாக்கும் அதன் மூலமாக நம்ம நம்ம வந்து அந்த கொழுப்பை வந்து உட்கிரகிச்சு செரிமானம் வந்து பண்ண முடியும் இதுதான் இந்த பித்த நீரோட வந் வேலை ஆனால் இந்த பித்த நீர் வந்து தொடர்ந்து பித்தப்பையில் வந்து தங்கி இருக்கும் பொழுது அந்த பித்தப்பை வந்து சுருங்கி விரிஞ்சு அந்த பித்த நீரை வெளியேற்ற முடியாத ஒரு நிலை இருக்கும் பொழுது அந்த பித்தப்பையில் வந்து கற்கள் உருவாகும் ஸோ இந்த நிலை எப்பப்பெல்லாம் உருவாகும் அப்படின்னா சர்க்கரை வியாதியினால் பாதிக்கப்படும் பொழுது நமக்கு உடம்புல இருக்கக்கூடிய கார்போஹைட்ரேட் புரோட்டீன் ஃபேட் இந்த மூணோட மெட்டபாலிசமே வந்து பாதிக்கப்படும் ஸோ அந்த மாதிரி நிலைகளில் வந்து இந்த பித்தப்பை வந்து நல்லா சுருங்கி விரிஞ்சு பித்த நீரை வெளியேற்ற முடியாத ஒரு நிலை இருக்கும் பொழுது ரொம்ப நாளாக இந்த பித்த நீர் வந்து நமக்கு பித்தப்பையில் தங்கி அதுதான் வந்து கற்களாக வந்து உருவாக ஆரம்பிக்கும் அதே மாதிரி பெண்களுக்கு ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோனோட அளவு வந்து அதிகமாக இருக்குது ஸோ அவங்களுக்கு இந்த ஃபைப்ர ஹெமரேட்ஸ் மாதிரியான பிரச்சனைகள் வந்து இருக்கு அப்படின்னா அவங்களோட இந்த பித்தப்பையும் வந்து சரியான முறையில் வந்து சுருங்கி விரியாது ஏன்னா அந்த ஈஸ்ட்ரோஜன்கிறது அந்த பித்தப்பை சுருங்கி விரிய தன்மையை வந்து குறைச்சிடும் அதிகப்படியான ஈஸ்ட்ரோஜன் ஸோ அந்த மாதிரி நிலைகள்லையுமே வந்து பித்தப்பையில் வந்து கற்கள் உண்டாமல் அதனால தான் நிறைய பெண்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆரம்ப கட்டத்தில் தைராய்டு மாதிரியான பிரச்சனைகள் வந்து இருக்கும் ஸோ அதுக்கப்புறமா பித்தப்பையில் கற்கள் இருக்கும் நிறைய பேருக்கு அந்த ப்ரெக்னன்சி காலகட்டத்தில் தான் வந்து அந்த பித்தப்பையில் வந்து கற்கள் உண்டாகும் ஸோ எதனாலலாம் வந்து வருதுன்னா அந்த ப்ரெக்னென்சி காலகட்டத்தில் நம்ம உடம்புல ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன் வந்து அதிகமாக இருக்கும் அதே மாதிரி டெலிவரிக்கு அப்புறமா நிறைய பேருக்கு வந்து அந்த கற்கள் வந்து உருவாகிறத பார்க்கலாம் இது எல்லாமே இந்த ஹார்மோன்ஸோட ஒரு தான் வரும் அதனால தான் அர்லியராக வந்து சில பேருக்கு வந்து தைராய்டோ இல்லை வந்து பிசிஓடி மாதிரி பிரச்சனைகள் இருந்து அதுக்கப்புறமா பித்தப்பையில் வந்து கற்கள் உண்டாகும் ஸோ பித்தப்பையை வந்து அகற்றின பிறகு இன்னும் நிறைய ஹார்மோன் சம்மந்தமான பிரச்சனைகள் வந்து அடுத்தடுத்து வரதான் நம்ம பார்க்குறோம் ஸோ இந்த காரணங்களாலெல்லாம் நமக்கு பித்தப்பையில் வந்து கற்கள் உண்டாகும் ஸோ இதை வந்து நீங்கள் சரி செய்யறதுக்கு இல்லை வந்து பித்தப்பையில் கற்கள் உண்டாகாமல் தவிர்க்கிறதுக்கு வந்து காலையில் வெறும் வயதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆப்பிள் சிடர் வினிகர் இது கூட வந்து நல்லா அரை டம்ளர் தண்ணீர் வந்து மிக்ஸ் பண்ணி இது கூட வந்து கொஞ்சம் இஞ்சி துருவலும் வந்து சேர்த்து வந்து எடுத்துக்கலாம் சோ அந்த மாதிரி எடுத்துக்கும் பொழுது நமக்கு இந்த பித்தப்பையில் இருக்கக்கூடிய கற்கள் வந்து உருவாகாமலும் தடுக்கலாம் சோ உருவானது அப்படின்னாலும் அதனோட அளவுகளை வந்து நம்ம குறைச்சிக்கலாம் இது மட்டும் இல்லாமல் செரிமான கோளாறுகள் இருக்கிறவங்களும் இந்த ஆப்பிள் சொடர் வணிகம் எடுத்துக்கலாம் இப்போல்லாம் நிறைய பேருக்கு வந்து பார்க்குறோம் கொஞ்சம் உணவு சாப்பிட்டாலும் எனக்கு வயிறு வந்து உப்புசம் ஆயிடுது அதே மாதிரி நான் மோஷன் போகும்போது பார்க்குறேன் அந்த உணவு சிரிக்காமலே வந்து போகுது ஸோ இதுக்கெல்லாம் காரணம் நம்ம வயிற்றில் இருக்கக்கூடிய அந்த அமிலத்தோட தன்மை வந்து குறைஞ்சிருது ஏன்னா நிறைய நம்ம அடிக்கடி வந்து உணவுகள் சாப்பிட்றதோ இல்லை வந்து வயிற்றில் வந்து ஆசிடிட்டி சம்மந்தமான பிரச்சனைகள் இருக்குங்கிறதுக்காக மாத்திரைகளை எடுக்கும் பொழுதோ அந்த ஆசிடோட அளவு வந்து கம்மியாகுது இதனால் நம்மளால் சத்து பொருட்களை வந்து உட்கிரகிக்க முடியல சரியான முறையில் செரிமானம் வந்து நடக்காது ஸோ வயிறு ப்லோட்டடாக இருக்கு உப்புசமாக இருக்கு சரியாக செரிமானம் ஆக மாட்டேங்குது இந்த மாதிரி பிரச்சனை இருக்கக்கூடிய நபர்கள் வந்து இதனால் ஆப்பிள் சிட விடுகிற காலையில் வெறும் வயித்தில் வந்து எடுத்துக்கலாம் தண்ணீர் சேர்த்து இல்லை இஞ்சி பூண்டு சேர்த்து வந்து எடுத்துக்கலாம் அதே மாதிரி உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்களும் இந்த ஆப்பிள் சைடர் வினிகர் எடுத்துக்கும் பொழுது அது வந்து உங்களுக்கு ஒரு சாட்டிட்டியை வந்து கொடுக்கும் அதாவது அந்த பசி உணர்வை வந்து குறைச்சி உங்களுக்கு ஒரு திருப்தியான ஒரு உணர்வை வந்து கொடுக்கும் ஸோ அதற்காகவும் நம்ம வந்து இந்த ஆப்பிள் சிடர் வினிகர் எடுத்துக்கலாம் ஸோ ஆல்ரெடி வந்து இது செரிமானத்தையும் இம்ப்ரூவ் பண்ணுறதுனால உங்களுக்கு உடல் எடையை குறைக்கிறதுக்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த ஆப்பிள் சைடர் வினிகர் அப்படிங்கிறது உங்களோட குடலுக்கு ஒரு நல்ல ஒரு ஹெல்த்தியான ஒரு என்வரான்மெண்ட்டை வந்து கொடுக்கும் ஏன்னா இந்த வினிகர் அப்படிங்கிறதே வந்து நமக்கு குடலில் வந்து நல்ல ஆசிடிக் ஒரு நேச்சரை வந்து உருவாக்கும் நம்ம வயிற்றில் வந்து அந்த ஆசிடிக் நேச்சரோடு அந்த உணவுப் பொருள் வந்து முன்சிறு குடலுக்கு போனால் தான் அங்கே வந்து பைகார்பனேட் செக்ரேஷனும் வந்து இருக்கும் ஸோ இந்த மாதிரி ஒரு ப்ராப்பரான ஒரு ரெகுலர் ஒர்க் நடக்கிறதுக்கு இந்த ஆப்பிள் சிடர் வினிகரை வந்து நம்ம எடுத்துக்கலாம் இதுக்கு முன்னாடி எனக்கு அல்சர் இருந்தது இல்லை இப்போ வந்து எனக்கு வந்து உணவு சிரிக்கிறதுக்கு ரொம்ப டைம் வந்து எடுத்துக்குது அப்படின்னாலும் இந்த ஆப்பிள் சைடர் வினிகர் எடுத்துக்கலாம் சர்க்கரை நோயினால் பாதிக்கப்பட்டவங்களும் நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பெரிஸ்டால்சிஸ் மூமெண்ட் வந்து கம்மியாயிடும் அவங்களுக்கு அந்த குடலோட அசைவு இயக்கங்கள் அந்த மாதிரி பிரச்சனை இருக்கறனால நார்மலா ஒருத்தருக்கு ரெண்டுலேருந்து மூணு மணி நேரம் ஒரு உணவை செரிக்கிறதுக்கு டைம் எடுத்துக்குது அப்படின்னா சர்க்கரை வியாதியினால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு நாலு மணி நேரம் வரைக்கும் கூட டைம் எடுக்கும் ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு சர்க்கரை வியாதியினால செரிமானம் வந்து ரொம்ப டிலேடாக இருக்கு அப்படின்னா ஆப்பிள் சிடர் வினிகர் வந்து நீங்கள் எடுத்துக்கிறது நல்லது இந்த மாதிரி நிறைய பலன்கள் வந்து வந்து இருக்கு முக்கியமாக பித்தப்பையில் உண்டாகக்கூடிய கற்களுக்கு வந்து நம்ம இந்த ஆப்பிள் சிடர் வினிகரை வந்து பயன்படுத்தலாம் ஸோ இந்த ஆப்பிள் சிடர் வினிகரோட இஞ்சி சேர்த்து எப்படி வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறது அதை பற்றி இப்போ நம்ம பார்க்கலாம் பித்தப்பையில் இருக்கக்கூடிய கற்களை சரி செஞ்சு செரிமான சக்தியை இம்ப்ரூவ் பண்ணி உடல் எடையும் குறைக்கிறதுக்கு இந்த ஆப்பிள் சிடர் வினிகரை எப்படி சாப்பிடலாம்ங்கிறத பார்க்கலாம் ஸோ இதுக்கு தேவையான பொருட்கள் என்கிறத பார்த்துடலாம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆப்பிள் சிடர் வினிகர் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு துருவின இஞ்சி ஒரு அரை எலுமிச்சை ஸோ இப்போது இஞ்சியும் சாறும் கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்து வந்து நல்லா மிக்சியில் வந்து நம்ம அடித்து அதை எடுத்துக்கலாம் அது கூட வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆப்பிள் சைடர் வினிகரும் சேர்த்துக்க போகிறோம் இந்த ஆப்பிள் சைடர் வினிகரோட இஞ்சி எலுமிச்சை சேர்ந்த இந்த சாறு வந்து ரெடி ஆகிடுச்சு இது வந்து ஒரு ஹண்ட்ரட் எம்எல் அளவுக்கு வந்து இருக்கும் காலையில் வெறும் வயதில் இதை எடுத்துக்கும் போது பித்தப்பை கற்களில் நல்ல மாற்றங்களை வந்து பார்க்கலாம் அதே மாதிரி சர்க்கரை வியாதினால் பாதிக்கப்பட்டவங்க உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க செரிமான சக்தியை இம்ப்ரூவ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களும் இந்த ஆப்பிள் சைடர் வினிகர் ஜூஸ் வந்து எடுத்துக்கலாம் கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க ரெகுலரா ஆப்பிள் சிடர் வினிகர் எடுத்துக்கும்போது இத்தனை நன்மைகள் இருக்கு அதை வந்து நம்ம இஞ்சியோட சேர்த்து எடுத்துக்கும் போது இந்த பித்தப்பையில் உண்டாகக்கூடிய கற்களுக்கும் ஒரு நல்ல பெட்டர்மெண்ட்டை வந்து கொடுக்கும் சோ நீங்களும் இந்த ஆப்பிள் சிடர் வினிகர் வந்து ட்ரை பண்ணி பாருங்க என்னென்னலாம் பலன்கள் இருந்துச்சு அப்படிங்கிறதையும் வந்து எனக்கு சொல்லுங்கள் ஸோ இன்றைக்கு இந்த ஆப்பிள் சிடர் வினிகர் வந்து என்னென்னலாம் நன்மைகள் வந்து கொடுக்குது பித்த கற்கள் வந்து எப்படி உருவாகுது இந்த ஆப்பிள் சிடர் வினிகளை எடுத்துக்கிறதுனால இன்னும் என்னென்னலாம் பலன்கள் இருக்குது இதை பற்றிலாம் வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறோம் நன்றி வணக்கம்